நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகும் ஜூன் 4ஆம் தேதியன்று வெற்றி கொடி ஏற்றுவோம் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகும் ஜூன் 4ஆம் தேதி வெற்றி கொடி ஏற்றுவோம் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, வணக்கம். முதலமைச்சர் என்ன தெரிவித்துள்ளார்? இது சம்பந்தமான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
முன்னாள் முதலமைச்சரும் திமுகவின் முன்னாள் தலைவருமான கலைஞர் கருணாநிதியின் 100வது பிறந்த நாள் விழா ஜூன் 3ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. இது தொடர்பாக திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் தொண்டர்களுக்கு தமிழ் உள்ளவரை தலைவர் கலைஞர் புகழ் ஓங்கட்டும் என குறிப்பிட்டு ஒரு மடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். இதில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சாதனைகளை குறிப்பிட்டதோடு இல்லாமல் கடந்த ஓராண்டுகளாக கலைஞரின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா கொண்டாட்டங்களாக என்ன செய்யப்பட்டது என்பது தொடர்பாக குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக கட்சி சார்பாக பல்வேறு அணியிலிருந்தும் பல்வேறு போட்டிகள் என்பதும் நடத்தப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் அரசு சார்பாக மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைத்ததாகட்டும், கலைஞரின் மருத்துவமனை அமைத்ததாகட்டும், அது போன்ற பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்துவது தொடர்பாகவும் இந்த தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் அவர் நினைவு கூர்ந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் வருகின்ற 3ஆம் தேதி கொண்டாடுவது தொடர்பாகவும் இந்த மடலில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டி இருந்தாலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்தாலும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டை ஒட்டி நாம் திட்டமிட்டிருந்த ஒரு சில செயல்பாடுகள் முழுமையாக நடைபெற இயலவில்லை என்றும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் தேர்தல் பணியும் கூட தலைவர் கலைஞரின் புகழ் போற்றும் பணியாகவே இருந்ததாகவும் அதில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் ஜனநாயகத்திற்கு நெருக்கடிகள் ஏற்பட்ட போதெல்லாம் வட இந்திய தலைவர்களின் பார்வை தெற்கை நோக்கியே திரும்பியதும் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தலைவராக கலைஞர் இருந்ததும் அவர் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திமுக என்றாலே சமூக நீதி என்றிருக்கக்கூடிய நிலையில் மதவெறி அரசியல் நடத்துவோர் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பேசினாலும் திமுக மீது தாக்குதலை நடத்துகிறார் என்று அவர் இதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தோல்வி பயத்தில் நடுங்குவதை அவர்களின் குரல் வெளிப்படுத்துகிறது என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி வருகின்ற ஜூன் 3ஆம் தேதியன்று தேர்தல் நடத்தை முறைகளை கவனத்தில் கொண்டு மக்கள் நலன் சார்ந்த நிகழ்வுகளை ஒவ்வொரு மாவட்டமாக நடத்த வேண்டும் என்று தெரிவித்ததோடு ஜூன் 4 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகுகின்றன என்றும் அன்றைய நாளில் வெற்றி கொடி ஏற்றுவோம், இந்தியாவின் வெற்றியை தலைவர் கலைஞருக்கு காணிக்கையாக்குவோம் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த அறிக்கையை குறிப்பிட்டிருக்கிறார்.
கலைஞர் நூற்றாண்டு விழாவையொட்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் என்ன குறிப்பிட்டுள்ளார் என்பதை விரிவாக கூறியமைக்கு நன்றி ஷெர்லி.